வணக்கம். குரூப் 2 எக்ஸாமுக்கான பொதுத்தமிழ் நோட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் இது. ஆசியாவிலேயே பழமையான நூலகம், மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக பயன்பட்டு வரும் செடி, உப்பள தொழிலாளர்களின் வாழ்க்கையை குறிக்கும் புதினம், தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர், முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? இந்த வினாக்களுக்கான விடையை பார்க்கலாம். கேள்வி எண் 41, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது. சரியான விடை ஆப்ஷன் டி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். கேள்வி எண் 42, மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி. ஆப்ஷன் ஏ கீழக்காய் நெல்லி, பி கீழா நெல்லி, சி கீழ்வாய் நெல்லி. சரியான விடை ஆப்ஷன் டி இவை மூன்றும். அதாவது கீழா நெல்லியை தான் இந்த மூன்று பெயர்களும் குறிக்கின்றன. கேள்வி எண் 43, உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம். சரியான விடை ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள். கேள்வி எண் 44, தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ப. சிங்காரம். கேள்வி எண் 45, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி திரு we. Kalyana Sundaranar. நன்றி.